ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் 492. ஓம் தேக யாத்ரார்த்த மன்ன புஜே நமக. உயிர் வாழவே உண்பவருக்கு நமஸ்காரம். ஒரு ஜீவன் தனது முந்தைய கர்மாக்களின் பலனை அனுபவிக்கவும், சம்சார கட்டிலிருந்து விடுதலை பெற சாதனைகள் மேற்கொள்ளவும், தவம், பக்தி, கர்மா, தானம், தயை போன்றவற்றால் கர்ம வினைகளை களையவும் எல்லாவற்றிற்கும் கருவியாக கர்மேந்திரியங்களான இந்த உடல் தேவை. இந்திரியங்கள் மூலமாக செயல்பட வேண்டியிருப்பதால் அதற்கு தேவையான அளவு உணவு மூலம் போஷாக்கு அளிக்க வேண்டும். உயிர் வாழ ஆகாரமே அல்லாது ஆகாரத்திற்காக உயிர் வாழ்வதல்ல. பாபா போன்ற பற்றற்ற துறவிகள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு மட்டுமே உணவு எடுத்துக் கொள்வார்கள். ஆரம்ப காலத்தில் உணவு பற்றிய சிந்தனையே இல்லாமல் வனப்பிரதேசத்தில் திரிந்து கொண்டிருந்த பாபாவுக்கு அன்னை பாய்ஜாபாய் தேடிச் சென்று உணவளித்தார். பின்னர் பாபா தினமும் 5 இல்லங்களிலிருந்து பிக்ஷை பெற்று ஒரு துணி ஜோலியில் ரொட்டி போன்றவற்றையும் நீர் பண்டங்களை ஒரு தகர குவளையிலும் பெற்று வந்து அவற்றை மசூதியில் ஒன்றாக ஒரு பானையில் சேர்த்து விடுவார். நாய்கள், பூனைகள் மற்றும் ஏழ்மையானவர்கள் அந்த உணவில் பங்கு பெறுவர். பாபா உணவின் ருசி பார்த்து சாப்பிடுவதில்லை. உயிர் வாழ தேவையான அளவே உண்பார். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு சன்னியாசி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளதோ அப்படியே பாபாவும் நடந்து கொண்டார் என்கிறார் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. அதாவது பிச்சைக்கு செல்லும் துறவி மதுகரி முறையை கடைபிடிக்க வேண்டும். சிறு சிறு அளவு உணவு பெற வேண்டும். உடலும் உயிரும் ஒன்றிருக்க தேவையான அளவே உணவை பெற வேண்டும். பாபா உடல் நலம் பாதிக்கப்பட்டு பிச்சைக்கு வெளியே செல்ல முடியாத போது குறிப்பிட்ட சில பக்தர்கள் அவருக்காக வெளியே சென்று பிக்ஷை பெற்று வந்ததாக கூறப்படுகிறது. ஸ்லோகம் 493. ஓம் தேகோகேகஸ்ததோ மாந்து நின்ய குருரீதீரகாய நமக. உடல் ஒரு வீடு, அதினின்றும் குரு என்னை விடுவித்து விட்டார் என்று கூறியவருக்கு நமஸ்காரம். பாபா என்பது காணப்படும் உடல் அல்ல. ஏனெனில் உடலுக்கு வரையறைகள் உண்டு, தோற்றமும் உண்டு, முடிவும் உண்டு. பாபா என எல்லோராலும் வணங்கப்படுவது கண்முன் தோன்றும் உடல் அல்ல. அந்த உடலுக்குள்ளிருந்து இயங்கும் பரமாத்ம ஸ்வரூபம், தெய்வ வடிவம்.
எனக்கு ஒரு பெயரும் ஒரு வாசஸ்தலமும் கர்மாவினால் கிட்டியது. என் பெயர் தேகி, அதாவது உடலை உடையவன். வையகம் எனது இருப்பிடம், பிரம்மன் என் பிதா, மாயா என் மாதா என்றும், இந்த உடல் என் வீடு மட்டுமே, வெகு நாட்கள் முன்பே என் குருநாதர் இதிலிருந்து என்னை விடுவித்து விட்டார் என்று பாபா கூறியுள்ளார். குருநாதர் பாபாவுக்கு அவர் காணப்படும் உடல் அல்ல, உள்ளே உறையும் பரமாத்ம ஸ்வரூபம் என உணர்த்தி விட்டார் என்பதையே பாபா கூறுகிறார். பாபாவை ஒரு உடலாக பார்க்கும் போதுதான் அவர் இந்துவா முஸ்லிமா போன்ற தர்க்கங்கள் எழுகின்றன. காணப்படும் உடல் பாபா என்ற தெய்வம் குடிகொண்டிருந்த ஒரு வீடு என்பதை எல்லோராலும் உணர வேண்டும் என்பதே பாபாவின் நோக்கம். ஸ்லோகம் 494. ஓம் தேகோத்ம புத்திஹீனாய நமக. உடலே நான் எனும் எண்ணம் இல்லாதவருக்கு நமஸ்காரம். ஆன்மீக சாதனையின் லட்சியமே நான் என்பது உடல் அல்ல, உள்ளிருந்து இயங்கும் பரமாத்மா ஸ்வரூபம் என்ற ஞானத்தை பெறுவதே. தவம், ஞானம், பக்தி, சரணாகதி என ஏதோ ஒரு மார்க்கத்தை கையாண்டு ஒரு குருவின் அருளால் ஆத்மானுபவத்தை நான் என்பது அழியக்கூடிய உடல் அல்ல, உள்ளே இயங்கும் அறிவற்ற பரமாத்ம ஸ்வரூபம் எனும் திவ்ய ஞானத்தை பெற முடியும். ஒரு நல்ல குருவை அண்டி அவரை வணங்கி அவருக்கு சேவை செய்து அவரிடம் மீண்டும் மீண்டும் கேள்வி எழுப்பி வந்தால் அத்தகைய ஆன்மீக ஞானத்தை ஏற்கனவே பெற்றிருந்த ஞானி உபதேசிக்கிறார் என ஸ்ரீகிருஷ்ணன் கீதையில் கூறுகிறார். இந்த கீதா ஸ்லோகத்தின் முக்கியத்துவத்தையே பாபா நானோ சந்தர்காருக்கு விளக்கி கூறினார். பாபா இதை தமது குருவிடமிருந்து பெற்றுவிட்டார் என்பதை என் குரு என்னை இந்த உடலிலிருந்து விடுவித்து விட்டார் என்று அழகுபட அழுத்தமாக கூறுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.